ஏய், இவனுங்கெல்லாம் லோக்கல் கிரிக்கெட் ஆனவங்க. டூ தௌசண்ட் டென்ல சவுத் ஆப்பிரிக்கா போனா என் தலைவன் என்ன பிச்சுன்னு தெரியாது, ஏதுன்னு தெரியாது. மும்பையும் திணறான், ஆர்சிபியும் திணறான். ஃபர்ஸ்ட் மேட்ச் யாரு தெரியுமா? New Zealand team, central district, full team கூட்டு வர்றான். புரியுதுங்களா? அடிக்கிறான் அங்கேயே. முடிச்சுட்டு அடுத்த மேட்ச் யாருக்கு தெரியுமா? வயாபா ஜெயவர்தனே ஸ்ரீலங்கா டீம் கூட்டு வர்றான். இதெல்லாம் tournament team, C L T twenty. சில தற்கூரிக்கெல்லாம் தெரியாது. அதே அடிக்கிறான். மூணாவது மேட்ச் விக்டோரியா கூட ஃபுல் ஆஸ்திரேலியன் கோடு, ஆரியன் பிஞ்ச் கேப்டன். ரொம்ப கஷ்டம். டிரா பண்ணோம், சூப்பர் ஓவர்ல போய் தோத்தோம். நாலாவது மேட்ச் யார் தெரியுமா? நாலாவது match Warriors, South Africa team, அவனையும் அடிச்சோம். ஓகேங்களா? ஆனா வாரியர்ஸ் என்ன சொன்னா தெரியுமா? ஏமன்ல நான் தான் ஜெயிப்பேன். உண்மையிலே போயிட்டு டஃப்பான டீம் சவுத் ஆஸ்திரேலியா ஜெயிச்சுட்டு திரும்ப வந்து ஃபைனல் நிக்கிறான் தல. விடுவோமா? நானு ஒரே ஒரு நூத்தி முப்பத்தி ரெண்டு ரன் வச்சு மண்ணை கவு வச்சேன். சவுத் ஆப்பிரிக்காவிலே போய் என் தலைவன் அதான் கப்ப தூக்கிட்டு வந்தான். உள்ளூர் கப்பு இல்ல, வெளியூர் கப்பு பார்த்தான். அன்னைக்கு எழுத ஆரம்பிச்சான் சவுத் ஆப்பிரிக்காக்காரன், ஆஸ்திரேலியாக்காரன், டேய் இவன் பெரிய ஆள் போலங்கிறான் டேய்.
கலக்கிட்டாருங்க இந்த ஃபேனு. பயங்கரமா அஹ், புட்டு புட்டு வச்சிருக்காரு. அந்த சென்ட்ரல் ஸ்டாக் மேட்ச்ல எனக்கு மேன் ஆஃப் மேட்ச் அவார்டு கிடைச்சது. செம்ம சீமிங் ட்ராக் டர்பன்ல. அப்புறம் ஒரு சூப்பர் ஓவர் விக்டோரியா புஷ் ரேஞ்சர்ஸோட ரவிச்சந்திரன் அஸ்வின் போட்டார். சூப்பர் ஓவர் தோப்போம். பட் then ஃபைனல்ஸ்ல once again one thirty two defend பண்ணி ஜெயிச்ச ஒரு காலம். I think golden period of Chennai Super Kings twenty ten twenty லெவனுக்கு இடையே இந்த சிஎல் டுவெண்ட்டி ஜெயிச்சோம். செம்ம இதுங்க, ரொம்ப நல்லா இருக்கு. நிறைய மெமரிஸ். இந்த ஃபேன் இதை பார்த்து சொல்லும்போது நிறைய எமோஷன் எனக்கும் நிறைய ஃபீல் ஆகுது. Golden period of C S K.